ரீசெண்டாக Sivakarthikeyan ப்ரொடியூஸ் பண்ணி Soori அவர்கள் நடிச்சு வெளியாக இருக்கிற படம் தான் Kottukaali. ஸோ இந்த படத்தோட ஆடியோ லான்ச் ஈவெண்ட்ல Sivakarthikeyan பேசின ஒரு சில விஷயங்கள் தான் இப்போ சோஷியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது.
இன்னைக்கு இந்தியா ட்ரெண்டிங்கே நம்ம தான் ராஜா.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sivakarthikeyan இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றதுனால ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. இந்த படத்துல நான் யாரையுமே தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துட்டேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். லைக் என்ன எல்லாரும் அப்படி தான் சொல்லி பழக்கி விட்டாங்க, பட் நான் அந்த மாதிரி சொல்ற ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக ஆக்டர் dhanush அவர்களை பாயிண்ட் பண்ற மாதிரியே பேசியிருப்பாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sivakarthikeyan அவர்கள் வந்து 3 படத்துல dhanush அவரோட சேர்ந்து ஃப்ரெண்ட் கேரக்டர் பண்ணியிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து dhanush அவர்களோட ஒன்று பார் ஃபிலிம்ஸ் பேனர் கீழே வந்து எதிர்நீச்சல் படமே பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையுமே வந்து மேஜரா வச்சுட்டு சினிமா வட்டாரங்கள்ல எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sivakarthikeyan உக்கு வாழ்க்கை கொடுத்தது dhanush தான், dhanush இல்லைனா Sivakarthikeyan இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சினிமா சர்க்கிள் எல்லாருமே பரபரப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடியே வந்து Sivakarthikeyan அவர்கள் மெரினா படம் பண்ணிட்டாரு, மனங்கொத்தி பறவை எல்லாம் பண்ணிட்டாரு. ஸோ ஆல்ரெடி அவர் வந்து சினிமாவில் ஒரு ஹீரோவா தான் இருந்தாரு. பட் மேஜரா 3 அண்ட் எதிர்நீச்சல் படங்களை வச்சுமே மட்டும் எல்லாருமே வந்து dhanush தான் Sivakarthikeyan உக்கு வாழ்க்கை கொடுத்தாரு, dhanush இல்லைனா Sivakarthikeyan ஏ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் dhanush அவர்கள் வந்து Sivakarthikeyan உக்கு வாழ்க்கை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்ல மாட்டேன், வாய்ப்பு வேணா கொடுத்தாரு அப்படின்னு வேணா சொல்லலாம். அதை தாண்டி வந்து Sivakarthikeyan ஓட வளர்ச்சிக்கு இவர் தான் காரணம், இவர் தான் காரணம் அப்படின்லாம் சொல்றதை விட Sivakarthikeyan ஓட வளர்ச்சிக்கு முக்கியமா விஜய் டிவி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா Sivakarthikeyan சினிமாக்குள்ள வரதுக்கு முக்கியமான காரணமா இருந்தது விஜய் டிவி தான். Sivakarthikeyan நிறைய பேருக்கு பிடிக்க ஆரம்பிச்சதே விஜய் டிவினால தான். ஸோ Sivakarthikeyan ஓட வளர்ச்சியை யார் யாரோ ஓன் பண்றதை விட விஜய் டிவி பெருமையா சொல்லி ஓன் பண்ணிக்கலாம், இது எங்களோட ப்ராடக்ட்னு.
Sivakarthikeyan, entire Vijay TV's pride.